Yeah! கானா வந்தனம் नमस्ते காபா குஸ்கா குஸ்கா கெகடயாடா சிக்கன் பிரியாணி ஆலீலே கானா டேய் கன்னாரிய கரெட்டு ஐயோ சிப்பு வந்துச்சாம்லடா சிப்பு மாட்டா நாட்ல வரதுக்கு பிரச்சனை உங்களுக்கு குஞ்சிலே பிரச்சனை

நன்றி என்று கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கீழே கொடுமலூர் அமர்ந்திருக்க கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வெளியூரில் வந்திருக்க கூடிய நாடக கால பெருமக்களுக்கும் எங்களது அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி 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 வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்களே வந்திருக்காங்க யார் வர சொன்னது யார் வர சொன்னதா நாடகத்துக்கு வந்திருக்காங்க நோட்டீஸ் அடிச்சிருக்காங்க நோட்டீஸ் அடிச்சாங்க நம்ம எல்லாரும் கலம்ப நாடகத்துக்கு வந்திருக்கோம் நோட்டீஸ் எதுக்கு தொங்க போட்டாங்க எதுக்கு தொங்க போட்டாங்க படித்து பார்க்கிறது தொங்க போட்டாங்க இங்க யாராவது வர சொன்னாங்களா இல்ல எதுக்கு வந்திருக்காங்க எதுக்கு வந்திருக்கானே தெரியலையா நம்ம எதுக்கு வந்திருக்கோம் நம்ம வந்து இந்த நாடகத்தை நல்லா நடிச்சு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும் நம்ம வந்திருக்கோம் சந்தோஷப்படுத்துறதுக்காக நம்ம வந்து ஆமா மச்சா ஆனா நம்மளுக்கு எவ்வளவு கவலை இருந்தாலும் எவ்வளவு துக்கம் இருந்தாலும் இங்க ஒரு ஊருக்கு வந்தாச்சுடா சரி அவங்கள நம்மள சந்தோஷப்படுத்தணும் உண்மை அவளோ சந்தோஷப்படுத்ததே நம்ம வந்திருக்கோம் இருக்கோம் நம்ம வந்து இருக்கோம் நம்மள பார்த்து அவங்க சந்தோஷப்படணும் ஆனாயா சந்தோஷப்படுத்துறோம் அவங்கள சரி ஆனா நம்மளுக்கு என்ன ஹலோ ஹலோ ஆமா ஹலோ ஹலோ ஏ சூப்பரா இருக்கு எப்படி அதான் நம்ம மைசெட்டு அருமையாக இருக்குமில்லையா எவ்வளோ கஷ்டப்பட்டாலோ ஆ எவ்வளவு நம்மளுக்கு துன்பம் இருந்தாலோ அவங்கள நல்லா சந்தோஷப்படுத்தணும் உண்மை அதுக்காகத்தான் வந்திருக்குறோம் அவங்க சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இன்னைக்கு கீழே கொடுமல்லூரில் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு இந்த கதம்பை காமிக்கணும் என்னடா ஏர்வாடியிலேருந்து வந்த மாதிரி இருக்குது

விடுஞ்சவனா தொழில் தான் முக்கியம் அப்புறம் கச்சா அப்புறம் மச்சா அன்னைக்கு நாடகம் தடைபட்டதுனால இன்னைக்கு நாடகம் சிறப்பாக அமைவதற்காக நமது கீழே கொடுமொழி பிறந்து எங்களை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமங்கும் அவர் ஒரு கைபேசிக்கு அனுப்பக்கூடிய எனது அன்பு தம்பி நம்ம ஊருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நாடக கலை உலகம் யூடியூப் சேனல் ஆமா இந்த கீழ குடும்ப பெருமை சேர்க்கக்கூடிய அன்பு தம்பி ஒரு பாசமானவர் ஒரு பண்பானவர் ஈடாகாது ரொம்ப பண்பானவர் எங்களை எல்லாம் நம்ம ஊருக்கு பெருமை அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொண்டு எங்கள் நாடகத்தை வீடியோ கருத்து எடுத்துக்கிட்டே இருக்க அதே இருந்தாலும் நம்ம ஊரு விருப்பத்திற்காக நம்ம ஊருக்காகவும் அண்ணே கனி என்ன விருப்பத்திற்காகவும் ஒரு சிறப்பு அழைப்பாளராக என் அன்பு தம்பி விஜய் டிவி புகழ் கலக்க போவது யாரு நண்டு பாலா அவர்கள் இங்கு வருகின்றார்கள் அது மட்டும் தம்பிய மற்றங்க எல்லாருமே டி நண்பர்கள் அனைவரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடத்துவதற்காக நாடகத்தின் சிறப்பு அழைப்பராக சிறப்பு அழைப்பாளராக வருகின்றார்கள் யாரு நண்டு பாலா அவர்கள் வந்திருக்கிறார் அன்பு தம்பி சின்னலா இன்பரசன் இன்பரசன் நமது பக்கத்தூரில் உள்ள இன்பரசன் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக நமது நிறைய பேர் வந்திருக்கா ஆனா என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கே தெரியல அது வாசி நீங்க எல்லாரும் எந்த போய் வீட்டுல தூங்குறது ரொம்ப நல்லதுன்ற போய் தூங்கிட்டோம் அதனால் நம்ம ஊருக்கு வந்த பேர் சில நம்ம ஊரில் வீட்டில் இருக்கிற அந்த தெய்வத்தை வணங்கி கலைப்பணியை தூங்கும் கீழே குடும்பத்தில் வீட்டில் இருக்கின்ற அழகிய மீனாளம்மனை வணங்கி கலைப்பணியை தூங்குமா அந்த அழகிய மீனாளவை வணங்கிட்டு அப்புறம் இம்மா பத்தி பாடுவோம் கருணை உள்ள தோலு அம்மா அருளை பாரி தருகிறா கருணாக முருவெடுத்து கருமாரி அருகிறா மகிழகிலே முண்டகே முண்டக கண்ணியம்மாங்காடு தனிவால அம்மா கீழ கொடும்பலூரில் வாழுகின்ற அழகிய மாமா அம்மா தாயே கருமாரி

i

ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலகா கீழக்கொடுமலூர் கிராமத்தில் வீட்டில் இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அலைகிய மீனால் அம்மன் முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு சிறப்பாக நாடகம் நடைபெறும் அனைவரும் காண வருக நிகழும் அன்புடைய மங்களகரமான விசுவாசம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சரியாக பத்து மணிக்கு தேவேந்திரகுல வேளாளர் சிங்கார கலையரங்கில் கீழக் கொடும்பலூர் கிராம தலைவர் கிராம பொறுப்பாளர்கள் மற்றும் எக்ஸு ஊராட்சி மன்ற தலைவர் எக்ஸ் ஒன்றிய துணை பெருந்தலைவர் எக்ஸ் கூட்டுறவு சங்க தலைவர் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர்கள் ஆகியோர் தலைமையில் அபிராமம் காவல் நிலைய உயர்திரு காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் மின்வாரிய அலுவலர் கிராம நிர்வாக அலுவலர் ஊராட்சி செயலாளர் மற்றும் கிராம

அன்புனார் மனவையைச் சேர்ந்து டி அலெக்ஸ் பாண்டியன் அவர்கள் இவரங்கமேரிலே பெரிய கருப்பதாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே மனதை சேர்ந்த டி எஸ் என் ஐயப்பன் அவர்கள் சின்ன கருப்பு வேட நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார் ஆறு மணி கலையரசு ஆறு மணி சக்கரவர்த்தி புதுகையைச் சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் இவரங்கமேரிலே ஆறு மணிய பின்பாட்டை சேர்ப்பார்கள் தந்தானானதந்தானே